Hi dear brothers, good afternoon. 5ஆம் தேதி Kerala lottery 50-50 draw number 131னுடைய guessing numbers morning video போட்டிருந்தேன். ஒரு சின்ன ரிவ்யூ மட்டும் பார்த்துடலாம். 5ஆம் தேதி Kerala lottery 50-50 draw number 131னுடைய ஒரு சின்ன ரிவ்யூ மட்டும் பார்த்துடலாம். இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 65 46, 4 டிஜிட்டில் 65 46. ஆல் போர்டில் 4 6 பாஸ் ஆகிருக்கு. எப்பவும் போல தான் நமக்கு ஆல் போர்ட்லேயே 2 நம்பர் பாஸ் ஆயிரும். ஆல் போர்டில் 2 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. 4 6, அதாவது 4 6ன்றது பிசியில் பாஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டில் 4 6 0 2 கொடுத்துருந்தேன். 4 6 மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன். மேக்ஸிமம் சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 4 6 மார்க் பண்ணி கொடுத்துருந்தேன். 4 6 பிசியில் பாஸ் ஆகிருக்கு. ஏபிஏசிபிசியில் 46 64 கொடுத்துருந்தேன். 46 பிசியில் பாஸ் ஆகிருக்கு. ஏபிஏசிபிசியில் 46 64 கொடுத்துருந்தேன். 42 46 62 47 4 நம்பர் தான் கொடுத்துருந்தேன் ஏபிஏசிபிசியில். அதில் 46 64 கொடுத்துருந்தேன். 46 பிசியில் பாஸ் ஆகிருக்கு. 3 டிஜிட்டில் 4 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 4 6 தான் என்னுடைய மெயின் நம்பரு. ஸோ 46 46 47 45 46 646 கொடுத்துருக்கேன் பாருங்கள். இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 65 46. நான் 66 46 கொடுத்துருக்கேன். 4 டிஜிட்டில் 66 46 கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் மிஸ், ஒரு மிகப்பெரிய வெற்றியை பிடிச்சிருந்துருக்கலாம். மாஸ் வின்னிங்கில் போயிருந்திருக்கோம். 65 46 ரிசல்ட்டு நான் கொடுத்தது 66 46. 3 டிஜிட்டில் 546, நான் 646 கொடுத்துருக்கேன். ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இருந்தாலும் பிசியில் 46 பாஸ் ஆகிருக்கு. வருத்தம் தான், 4 டிஜிட்டில் 3 டிஜிட்டில் ஜஸ்ட் மிஸ்ஸில் இப்படி மிஸ் ஆகும்போது ரொம்ப வருத்தமாக தான் இருக்கும்.
ட்ரிக் நம்பரில் 6546 இந்த நம்பர் பாஸ் ஆகிருக்கு. பார்த்தீங்கன்னாவே தெரியும். ட்ரிக் நம்பர் நம்ம எப்பவுமே கொடுக்குற வழக்கம், இதுக்குள்ளே தான் ரிசல்ட் இருக்கும். ட்ரிக் நம்பர் 46 25 0 319 93 94 கொடுத்துருந்தேன். 4 6 4 5 இதெல்லாம் உள்ளே இருக்குது பார்த்துக்குங்க. 46 ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பரே 46 பிசியில் பாஸ் ஆகிருக்கு. 4 டிஜிட் நம்பர் 65 46 ட்ரிக் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. எஸ்கேஎல் கஸ்ஸிங் நம்பர்னு எடுத்துட்டோம்னா நம்மளுடைய சேனலுடைய 6 டிஜிட் கஸ்ஸிங் நம்பர் எப்பவும் கொடுக்குறது வழக்கம். அதில் 46 37 42 கொடுத்துருந்தேன். 46 ஃபஸ்ட் நம்பர் 46 பிசியில் பாஸ் ஆகிருக்கு. ஸோ டோட்டலாக பார்த்தோன்னா ஆல் போர்ட்லேயே ரெண்டு நம்பர் நமக்கு பாஸ் ஆகிருக்கு. பிசியில் 46, ட்ரிக் நம்பரில் 4 டிஜிட் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. எஸ்கேஎல் கஸ்ஸிங் நம்பரில் 2 டிஜிட் நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஸோ டோட்டலாக பார்த்தா ஆல் போர்ட்லேயே நமக்கு ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஏபிஎஸ்சி பிசியில் 46 பாஸ் ஆகிருக்கு. 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 646 கொடுத்துருக்கேன். 4 டிஜிட்டில் 66 46 கொடுத்துருந்தேன். 65 46 ரிசல்ட்டு. ஜஸ்ட் மிஸ்ஸில் 4 டிஜிட் நம்பர் 3 டிஜிட் நம்பர் போயிடுச்சு. So sad. Okay, 646 பிசியில் 46 பாஸ் ஆகிருக்கு. எனிவே கஸ் பண்ண மாதிரி ஒரு மிகச்சிறப்பான வெற்றி தான். ஆனால் மிகப்பெரிய லெவலில் பிடிக்க முடியல, ஒரு சின்ன நூல் நிலையில் மிஸ் ஆகிக்கிட்டு இருக்குது. பிடிச்சிடலாம், வருத்தப்பட தேவையில்ல. Good luck my dear friends. Thank you.